வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மிடம் ஒரு பெண் ஜாதகர் அவருடைய கணவர் அவர்களுடைய பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தார். அதற்கான விளக்கத்தை தெளிவாக பார்க்கலாம். குறிப்பாக அவர் கணவர், இவருக்கும் அவர் கணவருக்கும் 2 வருடமாகின்றது திருமணம் நடந்து. இதுவரை அவர்களுக்கு குழந்தை இல்லை. கணவர் தன்னுடன் சேர்ந்து வாழ்வதற்கு மறுக்கின்றார். தன்னுடன் சேர்ந்து குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை. மற்றும் இவருடைய கணவருடைய சகோதரி அக்கா அவர்கள் சொல்கின்றார், இவருக்கு ஏற்கனவே ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருக்கின்றது மற்றும் அவர் அவருடன் தான் வாழ விரும்புகின்றார். அதன் அடிப்படையில் உங்களுடன் வாழ்வதற்கு அவருக்கு விருப்பமில்லை, அதனால் நீங்கள் உங்கள் வீட்டுக்கே சென்று விடுங்கள் என்றெல்லாம் குறிப்பிடுகின்றார். இதற்கான ஜாதகம் சார்ந்த நாம் விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இவருக்கு கணவருக்கு வேறு ஒரு தொடர்பு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர் திருமணமே செய்திருக்க வேண்டியதில்லை. இதுபோன்ற திருமணம் சார்ந்த ஒரு பந்தத்தை உருவாக்கிவிட்டு இவருடைய வாழ்க்கையும் அவர்கள் கேள்விக்குரியதாக மாற்றுவது அவ்வளவு சிறப்பாக இல்லை. மற்றும் இவருக்கும் பார்த்தோம் என்றால் இவருக்கு ஒரு திருமணம் அரங்கேறிவிட்டது. கணவர் பிரிந்து வாழ விரும்புகின்றார், சேர்ந்து வாழ்வதற்கு மறுக்கின்றார். அதன் அடிப்படையில் கணவர் சார்ந்து அதிகமான எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாமல் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி முன்னேற்றகரமாக வாழ்வது என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கென்று ஒரு சுய முன்னேற்றம் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. நீங்கள் சுயமாக இயங்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு வேலைக்கு செல்லுங்கள். உங்களுடைய வேறு ஏதேனும் வகையில் வருமானம் ஈட்டுவதற்கு வழிவகைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பம் சார்ந்து இயங்குங்கள். உங்கள் உறவுகளை மதித்து நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். இப்படிப்பட்டு வாழ்வியல் திருமணம் சார்ந்த உறவுகளில் அதன் முக்கியத்துவம் தெரியாமல் செயல்படுபவர்களுக்கு நிச்சயம் அதற்கான பலன்கள் கிடைக்கும். அதன் அடிப்படையில் நீங்கள் உங்கள் கணவரை பற்றி பெரிய அளவுக்கு வருத்தப்படாமல் உங்களுக்கான ஒரு வாழ்க்கை சிறப்பான எதிர்காலம் காத்திருக்கின்றது. இப்பொழுது அவருடைய ஜாதக அம்சத்தில், கணவருடைய ஜாதக அம்சத்தில் எதன் அடிப்படையில் இவ்வாறு செயல்படுகின்றார் என்பதை பார்க்கலாம். ஒருவர் திருமணம் அமைப்பில் ஈடுபட மறுக்கின்றார் என்றாலே அவருக்கு 3, 5 மற்றும் 7, 8ஆம் இடங்களை பார்க்க வேண்டும். 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 3ஆம் இடம் போகஸ்தானம், 5ஆம் இடம் காதல், 7ஆம் இடம் திருமணம் மற்றும் மனைவி சார்ந்த பந்தங்களை குறிக்கின்றது, கணவன் மனைவி தொடர்புகளை. 8ஆம் இடம் என்பது குழந்தைகள், 5 குழந்தைகளாக இருந்தாலும் 8ஆம் இடம் என்பது இதுபோன்று மறு உறவு, மறு திருமணம் சார்ந்த அமைப்புகளை எல்லாம் 8ஆம் இடமும் சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு என்னென்ன அம்சங்கள் இருக்கின்றன என்பதும் மற்றும் இவர்களால் மீண்டும் சேர்ந்து வாழ முடியுமா அல்லது அவர் பிரிந்து வாழ்வேன் என்று குறிப்பிடுகின்றார், அவ்வாறே அவருடைய வாழ்க்கை இருக்குமா என்பதையெல்லாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவருடைய கணவருடைய நவாம்சம் ராசி கட்டம் சார்ந்த பலன்களை பார்க்கலாம். நவாம்சத்தின் அடிப்படையில் அவருக்கு லக்னத்திலேயே சூரியன் இருக்கின்றார். அவர் 7ஆம் அதிபதியாகவும் இருப்பதன் அடிப்படையிலேயே, அதுவும் சூரியனாக இருப்பதன் அடிப்படையில் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். மற்றும் 2ஆம் அதிபதி குரு அவருக்கு 11ஆம் இடம் ஆட்சியாக இருக்கின்றார். இதைத்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். 2ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில். அதன் அடிப்படையில் ஒன்று, இவர் வெளிநாடு பிறந்த இடத்திலிருந்து தள்ளி வசிக்க வேண்டும் அல்லது மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த அடிப்படையில் இவர் இயங்க வேண்டும். மற்றும் 11ஆம் இடம் என்றாலே இரண்டாவது திருமணத்தை குறிக்கும். ஏழாம் இடம் அடுத்து இரண்டாவது திருமணத்தின் நிலைத்தன்மை சிறத்தன்மையை சுட்டிக்காட்டக்கூடியது 11ஆம் இடம். அதன் அடிப்படையில் குடும்ப அமைப்பு 11ஆம் இடத்தில் வருகின்றது. மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் மூன்றாம் அதிபதி செவ்வாய் உச்சமாக மறைகின்றார். நிச்சயமாக இவருக்கு காதல் போன்ற ஈடுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பது, அதுவும் இந்த கும்ப லக்னமாக நவாம்சத்தின் அடிப்படையில் இவருக்கு நிச்சயமாக காதல் இருக்கும். ஐந்தாம் அதிபதி பார்த்தோம் என்றாலும் ஏழாம் இடம் சார்ந்து வருகின்றார். காதல் சார்ந்த ஒரு பந்தம்தான் அவருக்கு நிலைப்பதற்கும், ஏழாம் அதிபதி லக்னத்திலே வருவது இதுபோன்ற இரு திருமண அமைப்புகளை ஏற்படுத்துவதற்கும் மற்றும் இவ்வாறான காதல் இவருக்கு அதிகமான காதல் வரும். ஒரு பெண்ணோடு முடிந்து விடுமா என்று சொல்ல முடியாது. மீண்டும் மீண்டும் காதல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள். கும்ப லக்னத்திற்கு ஐந்தில் ராகு இருப்பது மற்றும் ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடம் சார்ந்து வருவது, ஏழாம் அதிபதி லக்னத்தில் வருவது, இது ஒரு தொடர்புடைய ஒரு அம்சமாகவே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவருக்கு காதல் என்பது அதிகமாக வரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இவருடைய ஆறாம் அதிபதி எட்டாம் இடம் சார்ந்து வருகின்றார் சந்திரன். எட்டாம் அதிபதியும் ஏழாம் இடம் சார்ந்து வருகின்றார். அதன் அடிப்படையில் கணவரை நினைத்து இவர் கவலைப்பட வேண்டாம். அவர் கணவருக்கு நிறைய காதல் தொடர்புகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் இவருடைய லக்னாதிபதியே 10ஆம் இடம் உச்சமாக இருக்கின்றார். அவருடைய 12ஆம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் அரசு சார்ந்த தொடர்புகள், அரசியல், மக்கள் பணி, பொதுப்பணி மற்றும் தொழில் சார்ந்த அமைப்புகளில் வர்த்தகம் சார்ந்தெல்லாம் சிறந்து விளங்க முடியும். நிச்சயமாக இவருக்கு பொதுவாக வாழ்வியல் சார்ந்து பார்த்தோம் என்றால் பலன்கள் சிறப்பாகவே உள்ளன. ஆனால் திருமண அடிப்படையில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. மற்றும் குழந்தை என்பது ஐந்தில் ராகு வந்தாலே இது போன்று குழந்தை பெற்றுக்கொள்வதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும், ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் வருவது மனைவி சார்ந்து அந்த குழந்தை அமைப்பை ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகளையும் உண்டு செய்யும். மற்றும் இவருடைய ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் வருகின்றார். மற்றும் 8 7 இந்த தொடர்புகள் அதிகமாக இருப்பதன் அடிப்படையில் இவருக்கு திருமணம், குழந்தைகள் அமைவதில் எல்லாம் நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள் இருக்கின்றது. அவருடைய ஜாதக அம்சம் அதைத்தான் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றது. இவர் குறிப்பிட்ட அடிப்படையில் மூத்த சகோதர அமைப்பு மற்றும் காதல், குழந்தைகள் அமைப்பு எல்லாமே தெளிவாக நவாம்சத்திலேயே தென்படத்தான் செய்கின்றது. ராசி கட்டத்தில் ஏதேனும் முன்னேற்றமான தன்மைகள் தென்படுகின்றதா என்பதை தெரிந்து கொள்ளலாம். இவருக்கு லக்னம் சார்ந்த வர்க்கோத்தமம் இருக்கின்றது. அதாவது கும்ப லக்னத்தில் தான் பிறந்திருக்கின்றார். வெள்ளிக்கிழமையில் சித்திரை 2ஆம் பாதம் நட்சத்திரத்தில் கன்னி ராசியில் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். அதேபோல இவருடைய சூரியனும் வர்க்கோத்தமம் இருக்கின்றது. இதுபோன்ற வர்க்கோத்தமம் தன்மை பொருந்தியவர்களை அவ்வளவு எளிதாக மாற்றிவிட முடியாது. அதன் அடிப்படையில் இவருக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் லக்னத்திலே வருவது, 11ஆம் அதிபதியும் லக்னத்திலே வருவது, சூரியன் சுக்கிரன் இணை இருப்பது எல்லாமே இது போன்ற காதல் ஆசைகள் வேட்கைகளை எல்லாம் அதிகம் ஏற்படுத்தத்தான் செய்யும். மற்றும் இவருக்கு இரண்டாம் இடத்தில் புதன் நீச்சமாக இருக்கின்றார். அதன் அடிப்படையில் குடும்ப யோகம் இருக்கின்றது. அவரும் நீச்சமாக இருப்பது யார் என்று பார்த்தோம் என்றால் இவருடைய 5 மற்றும் 8ஆம் அதிபதிகள் நீச்சமாகி இவருக்கு இரண்டாம் இடம் வருகின்றார். இவருக்கு பொதுவாக குழந்தை பெற்றுக்கொள்வதிலே பிரச்சனை இருக்கின்றது. இவர் மனைவியால் பிரச்சனை என்பதை காட்டிலும் மற்றும் இவருக்கு குழந்தை பெற்றுக்கொள்வதிலும் அதிக பிரச்சனைகள் தென்படத்தான் செய்கின்றது. குழந்தை பெற்றாலும் இவரால் குழந்தையுடன் சேர்ந்து வாழ முடியுமா என்பது அவ்வளவு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. அதேபோல் இவருக்கு 8ஆம் இடம் சார்ந்த சந்திரன் வர்க்கோத்தமும் பெற்றிருக்கின்றார். இந்த சூரியன் சந்திரன் வர்க்கோத்தமமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகள், பொதுவாக இவர் பெற்றுக்கொள்வதிலே பிரச்சனை மற்றும் குழந்தை பெற்றாலும் அவருடன் பிரிந்து வாழ்வதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. மற்றும் 3ஆம் இடத்தில் ராகு, அங்கு நவாம்சத்தில் 5ஆம் இடத்தில் இருந்த ராகு இங்கு 3ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். 3ஆம் இடத்தில் ராகு, 3ஆம் அதிபதியான செவ்வாயும் கூட அவருக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கின்றார். இங்கு சனியும் அவருக்கு வர்க்கோத்தமமாக இருப்பது சிறப்பு தான். லக்னாதிபதி வர்க்கோத்தமமாக இவர் சட்டம், காவல், பாதுகாப்புத்துறை, அரசு சார்ந்த தொடர்புகள், அரசியல் மற்றும் இது போன்ற செயல்பாடுகள் எல்லாம் நிச்சயமாக இவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக தொழில் சார்ந்த அமைப்புகளிலும் சிறந்து விளங்கவே முடியும். பொதுவாக செவ்வாய் சனி என்றாலே சற்று அவசரமாக, வேகமாக, உக்கிரமாக செயல்படக்கூடிய துறைகள் எல்லாமே இவருக்கு சிறப்பாக பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது சட்டத்துறை, காவல்துறை போன்ற தன்மைகள் எல்லாமே அதிகாரம் சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்கக்கூடியது. உணவுத்துறைகள் இது போன்ற துறைகள். மருத்துவம் இவருக்கு அவ்வளவு சிறப்பாக அமையாது. புதன் நன்றாக இல்லை. அதன் அடிப்படையில் மருத்துவம் இல்லாமல் மற்ற துறைகளில் இவரால் நிச்சயமாக சாதிக்க முடியும். பொதுவாக வசதி பொருளாதாரம் சார்ந்தெல்லாம் சிறந்து விளங்க முடியும். ஆனால் குழந்தை அமைப்போ, மனைவி அமைப்போ, திருமண அமைப்போ கூட இவருக்கு இல்லை. இவர் இன்னொரு பெண்ணை காதல் செய்தாலும் கூட நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் ஓரளவு முதல் இது போன்ற பிரச்சனைகளுக்கு காரணமே நவாம்சம்தான். ஆனால் ராசி எதிர்காலம் சார்ந்து பார்க்கும்பொழுது இவர் மனைவியுடன் சேர்ந்து வாழ முடியாது. மனைவி சார்ந்த பலன்கள் தாமதமாக கிடைக்கும். குழந்தை பெற்றுக்கொள்வதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கின்றன. மற்றும் பார்த்தோம் என்றால் ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக நவாம்சம் ராசி கட்டம் இரண்டிலும் 6ஆம் அதிபதி 8இல் மறைவது இவர் கடன் பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளும் வரும். ஆனாலும் இவரால் செவ்வாய் சனி இருப்பது இது போன்ற வேலை சார்ந்த அமைப்புகளிலும் அரசு சார்ந்த தொடர்புகளிலும் சில பிரச்சனைகளை எதிர்கொண்டே சமாளிக்கக்கூடியவர். ஆனாலும் லக்னாதிபதி தொடர்பு இருப்பது நிச்சயமாக இவரால் வாழ்வில் உயர் பலன்களை அனுபவிக்க முடியும். பொருளாதாரம் சார்ந்து சிறந்து விளங்க முடியும். இருப்பினும் இவருக்கு ஆரோக்கியம் சார்ந்த குறைபாடுகள், கடன் பிரச்சனை மற்றும் வழக்குகள் சார்ந்தெல்லாம் இவர் ஈடுபடுவதற்கு இந்த சூரியன் சந்திரன் சார்ந்த அமைப்புகள், வர்க்கோத்தம அமைப்புகள் இவருக்கு காரணமாக அமையும். இவருக்கு ஆரோக்கியம், ஆயுள் கூட அவ்வளவு சிறப்பு என்று குறிப்பிட முடியாது. செவ்வாய் நன்றாகவே இருக்கின்றார். செவ்வாய் ஆட்சி உச்சமாகவே இருக்கின்றார். சனியும் நன்றாக இருக்கின்றார். இருந்தாலும் கூட இவரால் அவ்வளவு பொதுவாக அந்த 6 8ஆம் இடங்கள் கெட்டுப் போய் இருக்கின்றன. மற்றும் 5ஆம் இடம் சரியில்லை, 7ஆம் இடம் சரியில்லை. மற்றும் இவருக்கு பார்த்தோம் என்றால் 9ஆம் இடத்தில் கேது, 9ஆம் அதிபதியான சுக்கிரன் கூட அவருக்கு லக்னத்தில் வருவது அவ்வளவு சிறப்பு என்று குறிப்பிட முடியாது. ஒரு இம்பேலன்சிங் இருந்து கொண்டே இருக்கும். அந்த உடல் மன சமநிலையை பேணி பாதுகாக்க இயலாதவராகவே இவர் இருக்கின்றார். மற்றும் 10ஆம் இடம்தான் இவருக்கு லக்னமும் சரி நவாம்சமும் சரி ராசி கட்டத்திலும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. செவ்வாய் சனி தான் சிறப்பாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் செவ்வாய் சனி என்றாலே ஒரு முரண்பாடு கொண்டவர்கள். அதாவது முரண்பாடு என்றால் எப்படி குறிப்பிடுகின்ற, நான் பிடித்த முயலுக்கு 3 கால்கள், நான் சொன்னதில் அதில் உறுதியாகவும் வைராக்கியமாகவும் இருப்பார்கள். அந்த ஈகோ மிக மிக அதிகமாக இருக்கும். நான் அனைவருக்கும் குறிப்பிடவில்லை, பொதுவாக இவருடைய அமைப்புக்கு நான் குறிப்பிடுகின்றேன். ஏனென்றால் 10ஆம் இடம் சார்ந்து வருகின்றார்கள். அதன் அடிப்படையிலே நான் குறிப்பிடுகின்றேன். விடாப்பிடியாக இருப்பார்கள். கொள்கை பிடிப்பு மிக மிக அதிகமாக இருக்கும்.
எதையுமே தான் நினைத்ததை நினைத்தபடியே அடைய வேண்டும் என்று நினைப்பார்கள். அது நல்ல விஷயமாக இருக்கலாம், கெட்ட விஷயமாகவும் இருக்கலாம். இவருக்கு 12ஆம் அதிபதியும் 10ஆம் இடம் சார்ந்து வருவது இவருடைய ஆரோக்கியம், ஆயுள் சார்ந்து அதிகமான கவனம் இருக்கின்றது. அரசு சார்ந்த தொடர்புகள், முயற்சிகள், தொழில் இதெல்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட நவாம்சத்தின் அடிப்படையில் பொருளாதார அமைப்பு சிறப்பாக இருக்கின்றது. ராசி கட்டத்தின் அடிப்படையில் தாமதமான பலன்களை கிடைப்பதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சகோதர சகோதரி அமைப்புகள், தந்தை சார்ந்த அமைப்புகளில் எல்லாம் சில சில பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. திருமண உறவு அவருக்கு சிறப்பாக அமையவில்லை என்பதுதான் உண்மை. இவர் சார்ந்த பிரச்சனைகளை மறைத்து இவர் மனைவி சார்ந்த ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்த முயற்சி செய்கின்றார் என்பதைத்தான் இந்த ஜாதகம் சுட்டி காட்டுகின்றது. இவருடைய மனைவி அவருக்கு என்னமோ பிரச்சனை இருப்பது போலவும் கணவர் என்னை வெறுக்கின்றார் என்பதை போலவும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இதில் கணவருக்குத்தான் அதிகமான பிரச்சனைகள் தென்படுகின்றன. இப்படிப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு ஒரு திருமணம், ரெண்டு திருமணம், ஒரு காதல், ரெண்டு காதல் என்பதை தாண்டி அதிகமான ஒரு வேட்கைகளையும் வாழ்வியல் சார்ந்த பொதுவாக இது போன்ற தொடர்புகளை அதிகமாக ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் இருப்பதனால் நீங்கள் இவருடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். அவர் முடிவு செய்வதை காட்டிலும் நீங்கள் ஒரு உறுதியாக முடிவு செய்யுங்கள். இவருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கின்றது, இதையெல்லாம் மறந்து ஒரு ப்ராப்பரான ரெண்டு பேருக்கும் ஒரு கவுன்சிலிங் ஏற்பாடு செய்து அதன் மூலமாக இருவரும் புரிந்து கொண்டு மீண்டும் ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி வாழ்வதென்றால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இல்லாமல் இதையே தொடர்வேன் என்றால் நீங்கள் அவருடன் வாழ்வதில் எந்த விதமான ஒரு பயனும் இல்லை என்றே நான் நம்புகின்றேன். நீங்கள் அவரை பிரிந்து வாழ முடியும். உங்களுக்கென்று சுய மரியாதையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்களால் நிச்சயமாக வாழ்க்கையில் சாதிக்க முடியும். ஒரு நல்ல வேலைக்கு செல்லுங்கள் அல்லது உங்களால் முடிந்த செயல்பாடுகள் தொழில் சார்ந்து இயங்குங்கள். உங்களுக்கென்று மீண்டும் ஒரு திருமண வாழ்க்கை அமையும். நீங்கள் திருமணத்திற்காக பல்வேறு செலவுகளை செய்திருப்பீர்கள். முடிந்த அளவுக்கு அதை பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ பாருங்கள். உங்களுக்கு உறுதியாக நிச்சயமாக மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை அமைவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே உள்ளன. குறிப்பாக இவருக்கு மனைவி சார்ந்த தன்மைகள் எப்படி இருக்கின்றது என்றால், மனைவியை முழுவதுமாக புறக்கணித்து விடுவாரா என்றால் கிடையாது. இவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை ஈகோ, அதுதான் பிரச்சனை. மற்றபடி இவருக்கு மனைவி சார்ந்து இவரால் இயங்க முடியும். ஆனால் இவர் தாமதமாகவே அது சார்ந்த பலன்கள் இவருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது தொடக்கத்தில் இது போன்ற பிரச்சனைகள், அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் வந்து பிறகு இருவரும் புரிந்து வாழ்வதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். ஆனால் இவருடைய தன்மைகள் அவ்வளவு சிறப்பு என்று குறிப்பிட முடியாது. இவருக்கு பார்த்தோம் என்றால் ஐந்தாம் அதிபதியும் 7, 8 சரியில்லை. மூன்றாம் அதிபதி இடத்தில் ராகுவும் வருகின்றார். மூன்றாம் அதிபதியும் அவ்வளவு சிறப்பு என்று சொல்லிவிட முடியாது. செவ்வாய் ஆட்சியாக இருந்தாலும் கூட இவருக்கு ராகு வருவது இது போன்ற அதிகமான தவறான வழிகளில் ஈடுபடுவதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். இதுதான் இவருடைய அமைப்பாக உள்ளது. இது தெளிவாகவே தெரிகின்றது. அவருடைய சகோதரி குறிப்பிட்டதும் உண்மையே. அவருக்கு காதல் எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த காதல் திருமணமாக மாறுமா என்றால் நவாம்சத்தின் அடிப்படையில் மாறும். அப்படியே மாறினாலும் கூட அவருடனும் இவர் பிரிந்து வாழ்வார். பிறகு இதுபோன்ற பிரிவு சேர்க்கை பிரிவு சேர்க்கை என்பது அதிகமாக உள்ளது. அதிகமான காதல் ஒரு பெண் இல்லாமல் வேறு வேறு தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. இதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு அவருடனான வாழ்க்கையை நீங்கள் தான் வாழ வேண்டுமா என்று முடிவு செய்ய வேண்டும். அவர் குழந்தை யோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தென்படுகின்றன. குழந்தை அவரால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியுமா என்பதிலும் குறைபாடுகள் இருக்கின்றன. அதற்கு தகுந்த மருத்துவ ஆலோசனையின் அடிப்படையில் தீர்வுகளையும் ஏற்படுத்த முடியும். பெற்றுக்கொள்ள முடியுமா என்றால் முடியும். அதற்கான வாய்ப்புகளும் அந்தந்த அந்தரம் தசாபுத்தி அந்தரத்தில் நாம் இணைந்திருக்கும் பொழுது அதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். குழந்தை யோகம் எல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். ஆனாலும் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தென்படுகின்றன. அதன் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை முடிவு செய்து கொள்ளுங்கள். இதுதான் அவருடைய தன்மைகளாக இருக்கின்றது. இதற்கு மேல் முடிவு செய்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கையில் தான் உள்ளது. உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் புகழும் பெற்று சிறப்பாக நீண்ட ஆயுளுடன் நல்ல வசதி வாய்ப்புடன் வாழ, சீரும் சிறப்போடு வாழ இறைவன் நல்வழி காட்டுவார். நாமும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இதுதான் உங்களுடைய ஜாதக விளக்கம். இது போன்ற ஜாதக விளக்கம் மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.